விஞ்ஞானிகள் என்றாலே அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது என்று பலர் நினைக்கின்றனர். ஆனால் உண்மை என்னவென்றால் விஞ்ஞான துறையில் உள்ள பல விஞ்ஞானிகள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள்தான். அது போக ஒரு விஷயம் தெரியுமா? உலகத்தில் இருந்த மிக பிரபலமான விஞ்ஞானிகளில் பலர் இயேசு கிறிஸ்துவை நம்பும் கிறிஸ்தவர்களாக இருந்திருக்கின்றனர். இவர்களுக்கு கடவுள் நம்பிக்கையானது விஞ்ஞானத்திற்கு எதிர்மறையான ஒன்றாக தெரியவில்லை. விஞ்ஞானமும் மெய்ஞானமும் தராசின் இரண்டு பக்கங்களாகத்தான் இவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது. கடவுள் நம்பிக்கை உடையவர்களாக பரிசுத்த வேதாகமத்தை, பைபிளை தங்களது வாழ்க்கை பயணத்தின் வரைபடமாக கொண்டு வாழ்ந்த விஞ்ஞானிகள் சிலரை பற்றியும், அவர்கள் என்ன கண்டுபிடித்தனர், அவர்கள் நமது தேவனை பற்றியும் வேதாகமத்தை பற்றியும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் என்னவெல்லாம் கூறியிருக்கின்றனர் என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. முதலாவதாக ஜொஹானஸ் கெப்லர். கெப்லர்ஸ் லா, கெப்லரின் விதிகள் எனப்படும் கோள்களின் இயக்கங்கள் குறித்த முக்கியமான மூன்று விதிகளை கண்டுபிடித்தவர் இவர். இவர் தன்னை ஒரு கிறிஸ்தவர் என்று பறைசாற்றிக் கொண்டார். இவர் கடவுளை குறித்து குறிப்பிடுகையில் அவர் ஒன்றுமில்லாமையிலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்குபவர் என்று கூறினார். இதைத்தான் நமது வேதாகமமும் கூறியிருக்கின்றது. இவர் தன்னுடைய ஹார்மனி ஆஃப் the world's என்கின்ற புத்தகத்தில் கோள்களின் இயக்கங்கள் குறித்த மூன்றாம் விதியை பற்றி எழுதுகையில், நம் தேவன் மிக பெரியவர், அவர் வல்லமையுடையவர், அவருடைய ஞானத்திற்கு முடிவே இல்லை என்று கூறியிருக்கின்றார். ஒரு விஞ்ஞானியாக இருந்து இவர் இப்படி கூறியிருக்கின்றது பலருக்கும் ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருந்திருக்கின்றது. இரண்டாவதாக ராபர்ட் பாயில், நவீன வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் இவர். வாயுக்களை குறித்த இவருடைய பாயில் விதி, பாயில்ஸ் லா என்பது மிகவும் பிரபலமானது. இவருடைய பார்வையில் விஞ்ஞானத்திற்கும் கிறிஸ்தவத்திற்கும் பரிசுத்த வேதாகமத்திற்கும் எந்தவித முரண்பாடுகளும் எழவில்லை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இவர் அநேக கிறிஸ்தவ ஆன்மீக புத்தகங்களையும் எழுதியிருக்கின்றார். அதுபோக நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது அதிக நம்பிக்கை உள்ளவராக, மிகவும் விசுவாசம் உள்ளவராக விளங்கியுள்ளார். இவர் தன்னுடைய புத்தகத்தில் இயேசு கிறிஸ்துதான் கடவுள் என்பதை மனுக்குலத்திற்கு உணர்த்துவதற்காகவும் தன்மேல் நம்பிக்கை வைப்பதற்காகவும் அவர் பாடுபட்டு மரித்து உயிர்த்து பின்பு பரமேறினார் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். மூன்றாவதாக நம் அனைவருக்கும் தெரிந்த சர் ஐசக் நியூட்டன். இந்த ஐசக் நியூட்டன் மாபெரும் விஞ்ஞானிகளில் ஒருவராக கருதப்படுபவர். புவியீர்ப்பு விதி, இயக்க விதி, இயற்கணித விதி போன்ற விதிகளுக்கு சொந்தக்காரர். இவர் இயற்பியல், கணிதம் மற்றும் வானியலில் சிறப்பான பங்களிப்பை வழங்கியிருக்கின்றார். இந்த நியூட்டன் தேவனையும் பரிசுத்த வேதாகமத்தையும் மிகவும் நேசித்தார். பரிசுத்த வேதாகமத்தை முழுவதாக பல முறை படித்திருக்கின்றாராம். இவர் என்ன கூறியிருக்கின்றார் என்றால், பரிசுத்த வேதாகமம் தேவனுடைய வார்த்தை என்பதில் எனக்கு முழு நம்பிக்கையுண்டு.
அதை தேவனுடைய ஏவுதலினால் மனிதர்கள் எழுதினர். நான் தினமும் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கின்றேன் என்று அவரது புத்தகத்தில் எழுதியிருக்கின்றார். அதுபோக நாத்திகம் அறிவீனமானது. நான் சூரிய குடும்பத்தை நோக்குகையில் பூமியானது ஒளியையும் வெப்பத்தையும் சூரியனிடமிருந்து பெற்றுக்கொள்ளும்படி சரியான தூரத்தில் அமைந்திருக்கின்றது. இது தற்செயலாக நடைபெற்றதல்ல, கடவுள்தான் இதை உருவாக்கியிருக்கின்றார் என்றும் கூறியிருக்கின்றார். அதுபோக இந்த நியூட்டன் கோள்களின் இயக்கங்கள் குறித்து ஆராய்ந்து இந்த அழகான சூரியன், கோள்கள், துணைக்கோள்கள் எல்லாம் ஞானமுள்ளவரின் ஆலோசனையின் பேரில்தான் இயங்குகின்றது. இந்த அண்ட சராசரங்கள் தேவாதி தேவனால் ஆளப்படுகின்றது என்றும் இவர் அவரது புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக மைக்கேல் ஃபாரடே. இந்த மைக்கேல் ஃபாரடே என்பவர் அந்த காலத்தில் அறியப்படாமல் இருந்த மின்சாரவியலின் முன்னோடி. மின்சார ஜெனரேட்டர், மின்சார டிரான்ஸ்ஃபார்மர் போன்றவற்றை இவர் கண்டுபிடித்தார். மின்சார மோட்டாரையும் இவர் வடிவமைத்தார். மின்சாரவியலில் இவருடைய பங்களிப்பை பாராட்டும் வண்ணமாக மின்சார கொள்திறனின் அலகு, அதாவது யூனிட் என்பது இவரது பெயரினால்தான் ஃபாரடே என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த ஃபாரடே தேவனுக்கு பயந்து வாழ்ந்த ஒரு கிறிஸ்தவர். இங்கிலாந்து மகாராணியோடு உணவருந்தும் வாய்ப்பை பெற்றவர். மாபெரும் மேதைகள் கூட இவருடைய சொற்பொழிவை கேட்க வருவார்களாம். இவர் இப்படிப்பட்ட பிரபலமாக இருந்தாலும் கூட இவர் மிகவும் தாழ்மையானவர். அதுபோக அவர் அவரது ஊரின் உள்ளூர் திருச்சபையின் மூப்பராக இருந்து இறைப்பணியும் ஆற்றியிருக்கின்றார். இயேசு நல்லவர், இயேசு உங்களை நேசிக்கின்றார், இயேசு உங்களுக்காக இந்த பூமியில் வந்து இரத்தம் சிந்தி பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து உங்களது பாவங்கள் அனைத்தையும் அவர் மன்னித்திருக்கின்றார் என்று மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதில் மிகுந்த ஆர்வமுடையவராக இருந்தாராம். மரணத்திற்கு பிறகு என்ன நிகழும் என்று யூகிக்கின்றீர்கள் என்று ஒரு பத்திரிகையாளர் கேட்டதற்கு, யூகமா? அப்படி ஒன்றும் எனக்கில்லை. நான் இயேசு கிறிஸ்துவின் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கின்றேன். வேதாகமத்தை நம்புகின்றேன். நான் விசுவாசிக்கின்றவர் இன்னார் என்று நான் அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராக இருக்கின்றார் என்றும் நான் நிச்சயித்திருக்கின்றேன் என்று பதில் கூறினாராம். அடுத்ததாக சாமுவேல் மார்ஸ். இவர் தந்தி கருவியை கண்டுபிடித்தவர். தி மார்ஸ் கோட், அது மார்ஸ் குறியீடு என்று அழைக்கப்படுகின்றது. இவர் கண்டுபிடித்த தந்தி கருவியிலிருந்து அனுப்பப்பட்ட முதல் அதிகாரப்பூர்வ குறுஞ்செய்தி என்ன தெரியுமா? எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு, தேவன் என்னென்ன செய்தார் என்கின்ற வேதாகமத்தில் உள்ள ஒரு வசனம். இந்த மார்ஸ் ஒவ்வொரு காரியத்திலும் எனக்கு ஞானத்தை கொடுத்த தேவன்தான் அனைத்திற்கும் காரணம் என்று தேவனை மகிமைப்படுத்தும் கிறிஸ்தவராக வாழ்ந்திருக்கின்றார். இவர் தன்னுடைய வாழ்நாள் பணியை குறித்து குறிப்பிடும்போது, இது தேவனுடைய பணி, எங்களுடையதல்ல.
தேவனே, உம்முடைய நாமத்திற்கே என்றும் மகிமை உண்டாவதாக, all glory to God only என்று கூறினாராம். இவர் வேதாகமத்திற்கும் விஞ்ஞானத்திற்கும் இடையே இவர் எந்த ஒரு வேறுபாட்டையும் காணவில்லை. அடுத்ததாக மேத்யூ மௌரி. இவர் கடலியல் மற்றும் நீரியலில் மகத்தான சாதனைகளை நிகழ்த்தியவர். இவரது பல புத்தகங்கள் இன்றும் கூட இந்த துறையில் படிக்கப்படும் பாடங்களாக இருந்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஒரு பயபக்தியுள்ள கிறிஸ்தவர். இவர் பரிசுத்த வேதாகமத்தை தனது எழுத்துக்கள் மற்றும் தனது ஆராய்ச்சியில் கையாண்டதினால் பலராலும் விமர்சிக்கப்பட்டார். இவர் கூறுகின்றார், நான் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள வசனங்களை விஞ்ஞான விளக்கங்களுக்கு மேற்கோள் காட்டுவதினால் விஞ்ஞான மக்களினால் விமர்சிக்கப்படுகின்றேன். பரிசுத்த வேதாகமம் விஞ்ஞான நோக்கத்திற்காக எழுதப்படவில்லை. எனவே விஞ்ஞானத்தின் மேல் இதற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று அவர்கள் கூறுகின்றனர். நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். பரிசுத்த வேதாகமத்திற்கு எதை தொட்டாலும் அதிகாரம் உண்டு. ஏனென்றால் பரிசுத்த வேதாகமம் உண்மையானது, விஞ்ஞானமும் உண்மையானது. நீங்கள் உண்மையாக வேதாகமத்தையும் விஞ்ஞானத்தையும் படித்தீர்கள் என்றால் ஒன்றை ஒன்று உண்மை என்று நிரூபிப்பதை காண்பீர்கள் என்று கூறினார். எனக்கு பரிசுத்த வேதாகமமும் விஞ்ஞானமும் தராசின் இரு தட்டுகளாகவே இருந்தது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக ஜேம்ஸ் ஜூல். இவர் இயற்பியல் விஞ்ஞானி. இவரது பெயரினால் ஆற்றலின் அலகு ஜூல் என்று அழைக்கப்படுகின்றது. ஜூல் விதி என்பது இவரது கண்டுபிடிப்பாகும். விஞ்ஞானத்தின் ஒரு பிரிவான வெப்ப இயக்கவியலை உருவாக்கியவர்களுள் இவரும் ஒருவர். இவருடைய கிறிஸ்தவ விசுவாசத்தை பற்றி அனைவரும் அறிந்திருந்தனர். இவர் விஞ்ஞானத்திற்கும் பரிசுத்த வேதாகமத்திற்கும் இடையே அதிக ஒற்றுமை இருப்பதை உணர்ந்தார். அதை தன்னுடன் பணிபுரியும் சக விஞ்ஞானிகளிடமும் பகிர்ந்து கொண்டார். அதன் விளைவாக ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு லண்டனில் எழுநூத்தி பதினேழு விஞ்ஞானிகள் கையெழுத்திட்டு the declaration of students of the natural and physical sciences என்கின்ற தலைப்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டனர். அதில் பரிசுத்த வேதாகமத்திற்கும் விஞ்ஞானத்திற்கும் இடையே ஒற்றுமை உள்ளது என்று வலியுறுத்தினர். இந்த ஜேம்ஸ் ஜூல் தேவாதி தேவனே எல்லாவற்றையும் படைத்தவர் என்று உறுதியாக நம்பினார். தேவனுடைய சித்தத்தை அறிகின்ற அறிவிற்கும் அவருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிதலுக்கும் அடுத்து நம்முடைய குறிக்கோள் அவருடைய கரத்தின் கிரியைகளில் தெரிகின்ற ஞானம், வல்லமை மற்றும் நன்மைகள் பற்றிய குணாதிசயங்களை அறிந்து கொள்வதாக இருக்க வேண்டும் என்று இவர் கூறியிருக்கின்றார். அடுத்ததாக லூயிஸ் பாஸ்டர். இவர் நுண்ணுயிரியல் எனப்படும் விஞ்ஞான பிரிவை உருவாக்கியவர். இவர் தடுப்பூசி, நோய் எதிர்ப்பு மருந்து, பதப்படுத்துதல் போன்றவற்றை கண்டுபிடித்தார். உயிர் பிறப்பு விதியை வெளியிட்டார். இவரும் விஞ்ஞானத்திற்கும் கிறிஸ்தவத்திற்கும் இடையே எந்த முரண்பாடுகளையும் காணவில்லை. விஞ்ஞானம் மனிதர்களை கடவுள் பக்கம் ஈர்க்கின்றது என்று இவர் முழுமையாக நம்பினார். நான் இயற்கையை அதிகமாக படிக்க படிக்க இன்னும் அதிகமாக இந்த உலகத்தின் படைப்பாளியாகிய கடவுளின் கிரியைகளை பார்த்து நான் வியக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். அடுத்ததாக லார்ட் கெல்வின்.
விஞ்ஞானத்தின் வெப்ப இயக்கவியல் பிரிவை முறைப்படுத்தியவர். வெப்ப அளவின் அலகு இவருடைய பெயரினால்தான் கெல்வின் என்று அழைக்கப்படுகின்றது. இவர் எழுபது கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமையை, காப்பிரைட்ஸை பெற்றிருக்கின்றார். இவருக்கு கடவுள் மீது அதிக நம்பிக்கை உண்டு. கடவுள் இருக்கின்றார் என்பதற்கு அளவிற்கு அதிகமான உறுதியான ஆதாரங்கள் நம்மை சுற்றி இருக்கின்ற கடவுளின் ஞானமுள்ள பரந்த கிரியைகளில் காணப்படுகின்றது என்று இவர் கூறினார். அதுபோக நாத்திக கொள்கை அர்த்தமற்றது என்றும் கூறியிருக்கின்றார். அடுத்ததாக ஜேம்ஸ் கிளர்க் மேக்ஸ்வெல். இவர் மின்காந்த கொள்கையையும் எலக்ட்ரோமேக்னெட்டிக் தியரியையும் இவரது தியரி மின்காந்தவியலில் புரட்சியை ஏற்படுத்தியது. இந்த ஜேம்ஸ் கிளர்க் மேக்ஸ்வெல் என்பவர் பைபிளை தினமும் வாசித்து தியானிக்கும் பழக்கமுடையவராம். அதுபோக உள்ளூர் திருச்சபையின் மூப்பராகவும் செயல்பட்டிருக்கின்றார். இவருக்கு கடவுள் மேல் இருந்த விசுவாசத்தையும் அர்ப்பணிப்பையும் இவருடைய சக விஞ்ஞானிகளும் அறிந்திருந்தனர். இவர் தனது ஜெப குறிப்பேட்டில் சிலவற்றை எழுதியிருந்தாராம். அது என்னவென்றால், சர்வ வல்லமையுள்ள தேவனே, மனிதனை உம்முடைய சாயலில் உருவாக்கினீரே, அவனை ஜீவ ஆத்துமாவாக்கி உம்மை தேட வைத்தவரே, உம்முடைய படைப்பை ஆளும் ஆளுகையை கொடுத்தவரே, உம்முடைய கரத்தின் கிரியைகளை கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி புரியும். இந்த பூமியை எங்கள் பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு ஆளுகை செய்து உம்மை சேவிப்பதின் காரணத்தை உறுதிப்படுத்தி உம்முடைய திருவார்த்தையை ஏற்றுக்கொண்டு நீர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவை நாங்கள் நம்பி இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இரட்சிப்பின் ஞானத்தையும் பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இவை எல்லாவற்றையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கின்றேன், ஆமேன் என்று இவர் தனது டைரியில் எழுதி வைத்திருக்கின்றாராம். அடுத்ததாக ஃபிளெமிங். மின்னணுவியல் மற்றும் இயற்பியல் விஞ்ஞானியான இவர் தெர்மானிக் வால்வை கண்டுபிடித்தார். இவருடைய ஃபிளெமிங்கின் இடக்கை மற்றும் வலக்கை விதிகள், the Fleming's left hand and right hand rule என்பது மிக பிரபலமானது. பரிணாம கொள்கையின் எதிர்ப்பு இயக்கத்தை நிறுவியவர்களுள் இவரும் ஒருவர். இவர் தன்னுடைய வருமானத்தின் பெரும் தொகையை கிறிஸ்தவ தொண்டுகளுக்காக வழங்கியிருக்கின்றார். இவர் பைபிளை பற்றி நமது பரிசுத்த வேதாகமத்தை குறித்த திரளான ஆதாரங்கள் நம்மிடம் இருக்கின்றன. அவைகள் மனிதர்களால் எழுதப்பட்டிருந்தாலும் அது மனித சிந்தனைகளினால் எழுதப்படவில்லை. கடவுள்தான் மனிதர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்கள் எழுதியிருக்கின்றனர் என்பதை கூறியிருக்கின்றார். அடுத்ததாக ஜோசப் லிஸ்டர். மருத்துவ விஞ்ஞானியான இவர் நவீன அறுவை சிகிச்சையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். அறுவை சிகிச்சை செய்யும் போது நோய் தொற்று ஏற்படாமல் இருக்க கிருமி நாசினியை, சானிடைசரை பயன்படுத்தும் முறையை கண்டுபிடித்தவரும் இவர்தான். இவர் என்ன கூறுகின்றார் என்றால், நான் கிறிஸ்தவத்தின் அடிப்படை உபதேசங்களின் விசுவாசி என்று தனது விசுவாசத்தை அறிக்கையிட்டார். அடுத்ததாக ஜேம்ஸ் யங் சிம்சன். மருத்துவ துறையில் தனக்கென்று தனி முத்திரையை பதித்தவர் இவர். தலை சிறந்த மகப்பேறு மருத்துவர். குளோரோஃபார்ம் எனப்படும் மயக்க மருந்தை மருத்துவத்துறையில் பயன்படுத்தும் முறையை அறிமுகப்படுத்தியவர் இவர்தான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்டுபிடித்த மிகப்பெரிய கண்டுபிடிப்பு எது என்று ஒருவர் கேட்டதற்கு, என் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை நான் கண்டுபிடித்ததுதான் என்று பதில் உரைத்திருக்கின்றார்.
அடுத்ததாக ரைட் பிரதர்ஸ். இயந்திர ஆற்றலுடன் கூடிய விமானத்தை கண்டுபிடித்த சகோதரர்கள் இவர்கள். ஏரோப்ளேனை கண்டுபிடித்தவர்கள். இவர்கள் இருவரும் இயேசு கிறிஸ்துவை தங்களது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள். இவர்கள் ஞாயிற்றுக்கிழமையானால் அதை தேவனுடைய பணிக்கென்று அர்ப்பணித்திருந்தனர். தங்களின் கண்டுபிடிப்பை பதிவு செய்ய வேண்டிய கடைசி நேரத்தில் கூட ஞாயிற்றுக்கிழமையில் வேலை செய்ய மறுத்தனராம். ஆச்சரியமாக இருக்கின்றதல்லவா? அடுத்ததாக புரொஃபசர் வெர்னர் ஆர்பர். உடலியல் மற்றும் மருத்துவத்திற்கான நோபல் பரிசை பெற்றவர் இவர். இவர் உயிர் மூலக்கூறுகளின் சிக்கலான கட்டமைப்பை பற்றி எழுதும்போது, எப்படி உயிர் மூலக்கூறுகளின் சிக்கலான கட்டமைப்புகள் ஒன்றிணைந்தன என்பது எனக்கு புதிராக இருக்கின்றது. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியும், இவைகளுக்கு பின்னால் படைப்பாளராகிய கடவுள் இருக்கின்றார் என்பதுதான் இந்த புதிருக்கு திருப்திகரமான பதிலாக எனக்கு தெரிகின்றது என்று கூறியிருக்கின்றார். என் வாழ்க்கையில் பல கேள்விகளுக்கு விடை காண கடவுள் நம்பிக்கைதான் எனக்கு உதவியிருக்கின்றது என்றும் கூறியிருக்கின்றார். அதுபோக இக்கட்டான நேரங்களில் கடவுள்தான் என்னை வழிநடத்துகின்றார் என்று கூறி தனது கடவுள் நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அடுத்ததாக professor Ulrich J Becker, Massachusetts Institute of டெக்னாலஜியில் இவர் இயற்பியல் பேராசிரியரும் ரிசர்ச் கவுன்சில் ஆஃப் யூரோப்பின் ஜெனீவா சுவிட்சர்லாண்டின் உறுப்பினருமான இவர் எழுதுகையில், ஒரு படைப்பாளர் இல்லாமல் நான் எப்படி படைக்கப்பட்டிருப்பேன்? இதற்கான சரியான பதிலை எவரும் கொடுத்ததில்லை. படைப்பாளர் என்று ஒருவர் இருக்கின்றார், அவர்தான் மெய்யான தெய்வம் என்று இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக ப்ரொஃபசர் ஹென்றி மார்கினாவ். இவர் ஏல் யூனிவர்சிட்டியின் இயற்பியல் பேராசிரியரும் American Association for the Philosophy of சயின்ஸின் முன்னாள் தலைவருமான இவர் பெருவெடிப்பு கொள்கை, கருந்துளை மற்றும் குவாண்டம் கொள்கை, சார்பியல் கோட்பாடு என எல்லா கொள்கைகளும் விஞ்ஞானத்தை ஒரு புதிரான உலகிற்குள் தள்ளுகின்றது. ஆனால் இந்த புதிருக்கான விடையின் தேடல் நம்மை ஆன்மீகத்திற்குள் தள்ளுகின்றது. பலவிதமான இயற்கையை பற்றிய விதிகள் எழுப்பிய கேள்விகளுக்கான பதில் என்ன? எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரே பதில் இவைகள் அனைத்துமே கடவுளால் படைக்கப்பட்டன என்பதுதான் என்று கூறியிருக்கின்றார். அடுத்ததாக professor Walter Thirring, director of the Institute for Theoretical Physics என்கின்ற வியன்னா யூனிவர்சிட்டியின் பேராசிரியரான இவர் உலகத்தின் ஒற்றுமையை நிலைநாட்ட தங்களின் வாழ்க்கையை அர்ப்பணித்த விஞ்ஞானிகளுக்கு அவர்களின் நோக்கம் கடவுளுடைய துணையின்றி நிறைவேற சாத்தியமே இல்லை என்று நான் நம்புகின்றேன் என்று கூறியிருக்கின்றார். அடுத்ததாக ப்ரொஃபசர் கான்ஹம், லண்டன் யூனிவர்சிட்டியின் மருத்துவ பேராசிரியரும் உயரிய விருதான டார்லிங் மெடல் அண்ட் பிரைஸ் மற்றும் பென்ஹார்ட் நாக் மெடல் பெற்றவருமான இவர் எழுதுகையில், விசுவாசத்தின்படியும் விஞ்ஞானத்தின் தேவையின்படியும் கடவுள் நிச்சயமாக இருக்கின்றார் என்று இவர் கூறியிருக்கின்றார். அடுத்ததாக டாக்டர் ஹாரி ரிம்மர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் ஐன்ஸ்டீனின் சார்பியல் கொள்கையை புரிந்து கொண்ட பனிரெண்டு நபர்களில் ஒருவர். கடவுள் நம்பிக்கையை பற்றி இவர் கூறுகையில், உயிரியல் விதிகள் மற்றும் புதைப்படிம ஆதாரங்களுக்கு முரணாக இருக்கின்ற கட்டுக்கதையாகிய பரிணாம கொள்கையை நிரூபிப்பதற்காக பல லட்சம் அவிசுவாசிகளை விட்டுவிட்டு கடவுள்தான் இந்த உலகத்தை படைத்தார் என்கின்ற ஒரே ஒரு அற்புதத்தை நம்புகின்ற கிறிஸ்தவர்களை சாதாரண மனிதர்கள் ஏளனம் செய்வதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று கூறியிருக்கின்றார். இவர்கள் மட்டுமல்ல, கணினியை, கம்ப்யூட்டரை கண்டுபிடித்த சார்லஸ் பாபேஜ், ராக்கெட் விஞ்ஞானியான வான் பிரான், யூலர், மரபணு விஞ்ஞானியான மெண்டல், இயற்பியல் விஞ்ஞானி ராம்சே மற்றும் பாஸ்கல் என்று பல விஞ்ஞானிகள் கடவுள் நம்பிக்கையுடையவர்களாக வாழ்ந்தவர்களே. அதுபோக சயின்ஸ் மேகசின் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நியூஸ் அண்ட் கமெண்ட் என்கின்ற தலைப்பில் வெளியிட்ட கட்டுரையில் Edward Larson of the University of Georgia Athens நடத்திய ஆய்வில் தற்காலத்தில் உள்ள இயற்பியல் மற்றும் உயிரியல் விஞ்ஞானிகளில் நாற்பது சதவீதம் பேர் கடவுள் நம்பிக்கையுடையவர்கள் என்று அறிவித்திருந்தது. உண்மையான விஞ்ஞானம் என்றைக்குமே பைபிளுக்கு முரணாக இருந்ததே இல்லை என்பதுதான் இவர்களின் மாபெரும் கண்டுபிடிப்பாகும். கடவுள் நம்பிக்கையையும் பரிசுத்த வேதாகமத்தின் வழிகாட்டுதலுமே இவர்களின் வெற்றிக்கு அடித்தளமாக அமைந்தது என்பதை இவர்கள் கூறியதன் மூலம், இவர்களது சாட்சிகளின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றதல்லவா? இப்படியாக பிரபலமான பல விஞ்ஞானிகள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் கிறிஸ்தவர்களாக, பரிசுத்த வேதாகமத்தை நம்புபவர்களாக, கடவுள் என்று ஒருவர் இருக்கின்றார், அவர்தான் அனைத்தையும் படைத்தவர் என்பதை உறுதியாக நம்பியிருக்கின்றனர். ஆம், நமது பரிசுத்த வேதாகமம் மிக பெரிய பொக்கிஷம். ஆகவே தினமும் இதை வாசியுங்கள். இந்த பைபிள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.